வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிஷாவோட பிறந்த நாள் எப்படி போச்சுன்றது தான். ஆமாங்க, நிஷாக்கு பிறந்த நாள் நேற்று. அதுதான் நாங்கள் எப்படி சிம்பிளாக கொண்டாடினன்றதை பாருங்கள். நாங்கள் கிராண்டாலாம் செய்யலை. ஏன்னா இது ஃபுல்லாகவே அவங்க அண்ணன் ஐடியா தான். காலையிலேருந்து எதுவுமே தெரியாது எங்களுக்கு கேக்கு வெட்டுறதுலாம். அவன் தான் திடீர்னு கேக்கு அவங்க தங்கச்சிக்கு அவசரம் கேக்கு அப்புறமா கிஃப்ட்டுலாம் வாங்கின்னு வந்தான். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பாருங்கள், எங்களுக்கே தெரியாது கேக் எத்தாந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அவளுக்கும் தெரியாது. அவ எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடிலேருந்தே அவள் வந்து மூஞ்சி தொங்க போட்டுனே இருந்தா. வெறும் சாக்லேட் மட்டும் தான், ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க எல்லோரும் கொடுக்க சொல்லி ஃப்ரெண்டுங்களுக்கு. அவளுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கின்னு அவள் சைலண்ட்டாக இருந்து கேட்டேன் நானே சும்மாவே என்ன கலாய்ச்சி, எங்கே நிஷா கேக்கு அப்படின்னு. கேக்கெலாம் இல்லை, ஒன்றும் கிடையாது அவ்வளோதான் அப்படின்ட்டுன்னு சோகமாகவே இருந்தா. நாங்களும் சரி சைலண்ட்டாக இருந்தோம். ஏன்னா அவங்க சர்ப்ரைஸாக அவங்க கேக்கு வெட்டணும்னு நினைக்கும் போது நம்ம சொல்லி அதை கெடுக்கக்கூடாதுன்றதுனால அமைதியாக ஆகிட்டோம். பாருங்கள், அதோ அவங்களால முடிஞ்சது சிம்பிளாக அவங்க அண்ணனால் முடிஞ்சது தான் இது. எத்தனை பேர் உங்கள் வீட்டில் அவங்க தங்கச்சிக்கு அவசரம் அவங்க அண்ணனுங்க இந்த மாதிரி செய்கிறாங்கன்றதை எனக்கு கமெண்டில் சொல்கிறேங்க. ஏன்னா விஸ்வா வந்து அவங்க தங்கச்சிக்கு அவசரம் முடிஞ்சது டக்குன்னு ஒரே எந்த ஏற்பாடுமே இல்லை, சிம்பிளாக அவன் கே அவனால் முடிஞ்சது அவன் செஞ்சான். இதுவே இந்த வயசில் இது இந்த மெச்சூர்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். உங்கள் வீட்டு பசங்களுக்கும் இதெல்லாம் சொல்லி கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து தங்கச்சிக்கு செய்கிற மாதிரி தான் அவன் பிற்காலத்துலேயும் அதே மாதிரியே அவனுக்கு அந்த எண்ணம் வரும். அதனால் நான் சொல்கிறேன். நான் கிஃப்ட்டு பாருங்களேன், அவளை விட பெரிய கிஃப்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணுங்கள். ஏன்னா பார்ப்பீங்க வீடியோவில் சொல்கிறேன் நான். அவளை விட பெரிய கிஃப்ட்டு அவள் ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருந்தாலாம் அவங்க அண்ணங்கிட்ட. அதனால் அன்றைக்கி வந்து அவன் வந்து மதியத்தோடு லீவ் போட்டு வந்துட்டு அது வாங்கின்னு வந்திருந்தான். அது என்ன கிஃப்ட்டுன்றதை நீங்களே பாருங்கள். செம்ம, ஆனால் நல்லா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட்டு வந்து எப்படி சொல்கிறது, அவனால் முடிஞ்சது சிம்பிள் கிஃப்டாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அவள் ரொம்ப நாள் ஆசை, அவளுக்கு அதுவே ஒரு பெரிய ஷாக் தான். ஏன்னா கி அவ்வளோதான் பிறந்த நாள், இதுக்கு மேலே இது ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சின்னு இருந்தா சாயங்காலம் நைட் ஒரு ஏழு மணி வரையும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொண்டாடினதே ஒரு பெரிய விஷயம். அங்கே பாருங்கள், அவளுடைய பதினா பதினேழாவது வய வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிஷா ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகிட்டா. எல்லோரும் நிஷாவுக்கு ஒரு விஷ் பண்ணிவிடுங்க. யா பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக சொல்ல உங்களால் முடிஞ்ச ஒரு விஷஸு அவளுக்கு அவசரம் இது பண்ணிவிடுங்க. ஏன்னா அவளுக்கும் அதுவும் ஒரு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன் நான். நிஷாவுக்கு ஒரு விஷ் பண்ணுறேங்க. அதே மாதிரி ஏதோ சிம்பிளாக முடிஞ்சது பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடி முடிச்சாச்சு. கேக்கும் பாருங்கள், ஐஸ்கிரீம் கேக்கு தான் இது. நல்லா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கேக் கூட எல்லாமே அவன் செலெக்ஷன் தான் இது. எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிஷாக்கோசம் ஒரு விஷ் பண்ணிவிடுங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து. பைங் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.